ஜெய் ஸ்ரீம் ஜெயராம் ஜெய் சீதாராம். பாத யாத்திரை போயிட்டுருக்குறோம். இதெல்லாம் மிளகா சாகுபடி ஆட்டங்குது. இங்கே எல்லாம் வந்து மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சுருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் எல்லாம் காய வச்சுருக்குறாங்க நடு ரோட்லேயே. இது பார்த்திங்கன்னா மூட்டை மூட்டையாக இருக்கிறது எல்லாமே மிளகாய் தான். மிளகாய் வந்து நல்லா இது பண்ணி இது பண்ணுறாங்க, மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி நெல் பயிர் வந்து விவசாயமும் நல்லா பயங்கரமாக நல்லா செய்கிறாங்கப்பா. பாராட்டி பாராட்டி ஒன்றும் பாராட்டவே வார்த்தைகளே இல்லை. அவங்களோட வேலையை அவங்க செஞ்சிகிட்டே இருக்கிறாங்க. தூற்றார் தூற்றட்டும், போற்றார் போற்றட்டும், என் பணி செய்வதே கண்ணனின் வேலை அப்படிங்கிற மாதிரி விவசாயிங்க விவசாயிங்களோட பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. லாபம் வருதோ நட்டம் வருதோ அதை பற்றி கவலை இல்லை. மண் அது ஒரு உசுறு, அதை நம்ம வந்து மலடாகாமல் காப்பாற்ற வேண்டியது அவங்க முன்னோர்கள் சொன்ன அந்த அறிவுரையின்படி அவங்க இப்போ நடந்துக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம வாழ்த்தனா தான் அவங்க செய்வாங்கன்னுங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களோட ரத்தத்துலேயே அது ஊறி போச்சு. அதெல்லாம் வந்து போன ஜென்மத்தில் அவங்க அந்த விவசாயத்து மேலே காதல் செய்ததெல்லாம் எவ்வளவோ தெரில, ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பகுதியினோட விவசாயம்தான் என்னை இந்த அளவுக்கு பேச வைக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இருபது இருபத்தஞ்சு அடி நம்ம அங்கே தான் உள்ளார போகிறோம். இங்கே வந்து மத்தியானம் தங்கல் தங்கலான்னு சொல்கிறார் குருசாமி. இடம் இருந்தால் பார்க்க சொன்னார். ஸ்ரீராம் ஜெய் சீதாராம். கண்ணையன் கண்ணனோட உபதேசம் நடந்த சூழல் இது. வெயில் அதிகமாக அடிக்குது, அதனால் நல்லா காட்ட முடியல. அயோத்தி பாத யாத்திரை பதினெட்டாம் நாள் ஒரு பதினாறு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்திருக்கிறோம். இங்கே தான் பகல் தங்கல் போடலான்னு முடிவு எடுத்திருக்கிறோம். வாங்க கோயிலில் தங்கிட்டு சாயந்தரம் நம்ம திருப்பதி தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட கோவிந்தப்பள்ளி அப்படிங்கிற ஊரில் தாண்டி திருப்பதி தேவஸ்தானத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த கோவிலில் தான் நைட்டு தங்குறதா வா நாம் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்கிறோம். நான் ஒரு பார்த்துட்டு தான் சொன்னேன். ஆனால் உண்மையாலுமே இந்த நிகழ்வுகள் அப்படி தான் அந்த கோயிலோட தலை இதில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், அர்ஜுனன் இருக்கிறாரு, ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து உபதேசம் பண்ணுறாரு. அங்கே புறாலாம் இருக்கு.